காட்சி 1. இடம் மணிப்பல்லவ தீவு. கதை மாந்தர்கள் மணிமேகலை மற்றும் தீவதிலகை. மணிமேகலை படகில் புலம்புகின்றாள்.
எங்கு பார்த்தாலும் குன்றுகள், பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையிடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள். ஆஹா, அருமை அருமை. அழகிய பெண்ணே, நீ யார்? இங்கு எப்படி வந்தாய்? நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள். என் பெயர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் என்னை கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் யாரம்மா? நீங்கள் எப்படி இந்த தீவிற்கு வந்தீர்கள்?
என் பெயர் தீவதிலகை. இத்தீவையும் இதிலுள்ள புத்த பீடிகையையும் காவல் செய்து வருகிறேன். பெருமை மிக்கவர் மட்டும் இங்கு வந்து புத்த பீடிகையை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிறாய். நீ இன்னும் அறிய வேண்டியது ஒன்று உண்டு.
அது என்னம்மா?
நம்மதில் பூக்கள் திறந்து விளங்கும் இந்த பொய்கையை பார். இதற்கு கோமுகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசு மிக போன்று அமைந்திருப்பதால் பொய்கைக்கு கோமுகி என்று பெயர்.
ஓ, அப்படியா? வடிவிற்று பெயராக இருக்கிறதே.
இப்பொய்கைக்கு வேறு ஒரு சிறப்புண்டு. வைகாசி திங்கள் முழுநிலவு நாளில் இப்பொய்கை நீரின் மேல் அரிய பாத்திரம் தோன்றும். ஆபுத்திரனின் கையில் இருந்த அமுத சுரப்பியாகும்.
அமுத சுரப்பி, அதன் சிறப்பென்ன?
அதிலிட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். எத்தனை பேருக்கு வேணால் உணவளிக்கலாம்.
ஓ, அப்படியா? வியப்பாக உள்ளதே.
ஆம், அந்த பாத்திரம் தோன்றும் வைகாசி திங்கள் முழுநிலவு நாள் இன்றுதான். இவ்வாறு தீவதிலகை சொல்லிக் கொண்டிருக்கும் போது பொய்கை நீருக்கு மேல் அப்பாத்திரம் தோன்றுகிறது. அதனை வணங்கி மணிமேகலை கையில் எடுக்கிறார்.
மணிமேகலையே, உயிர்கள் பசி போக்கும் அமுத சுரப்பி நீ பெற்றிருக்கிறாய். நீ எவ்வளவு உயிர்கள் பசியால் வருந்தாத வகையில் உணவு
பூம்புகாருக்கு திரும்புகிறாள். ஆதிரையிடம் உணவு பெற செல்கிறாள். காட்சி 2. இடம் ஆதிரையின் இல்லம். கதை மாந்தர்கள் ஆதிரை மற்றும் மணிமேகலை. ஆதிரையின் வீட்டு வாயில் மணிமேகலை அமுத சுரப்பியுடன்
ஊரில் வாழ்ந்த கோவலன் மாதவி இருவரின் மகளாய் உங்களின் சிறப்பை அறிந்து பாத்திரத்தில் உணவு பெற வந்துள்ளேன்.
ஓ, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி அறிவேன். உங்களை இன்றுதான் காண்கிறேன். ஆமாம், இது என்ன பாத்திரம்? மிகவும் அழகாக இருக்கிறது.
இது அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கும் அமுத சுரப்பியாகும்.
இப்பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
மணிமேகலை மணிபல்லவ தீவில் அமுத சுரப்பி பெற்ற வரலாற்றை கூறுகிறாள்.
அப்படியா? அமுத சுரபியின் சிறப்பை பற்றி அறிந்தேன். ஆமாம், இதை கொண்டு என்ன செய்வீர்கள்?
அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவரை ஊரை கொடுப்ப நான் கருதுள்ளேன். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன்.
மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசிநோய் ஒழியட்டும். இதோ இப்பொழுதே அமுத சுரபியில் நான் உணவை இடுகிறேன்.
ஆதிரை அமுத சுரப்பியில் உணவை இடுகிறாள். மணிமேகலை அதனை கொண்டு உடல் குறையற்றோர், பிணியோர், ஆதரவற்றோர் அனைவருக்கும் உணவு அளிக்கிறாள்.
உடல் குறையற்ற பிணியோர் ஆதரவற்ற அனைவருக்கும் உணவளிக்கிறார். மற்றும் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்குள்ள அனைவருக்கும் உணவளிக்கிறார். காட்சி 3. இடம் அரண்மனை. கதை மாந்தர்கள், சிறை காவலர்கள், மன்னர், மணிமேகலை.
வேந்தே வணக்கம்.
வணக்கம்.
இன்று காலை நம் சிறைச்சாலைக்கு இளம் பெண் ஒருத்தி வந்தாள்.
அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது.
அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து உணவு அள்ளி அள்ளி சிறையில் இருந்த அனைவருக்கும் வழங்கினாள்.
ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு குறையவே இல்லை.
என்ன, ஒரு சிறிய பாத்திரத்தில் இருந்து உணவை எடுத்து அனைவருக்குமா வழங்கினாள்? அப்பெண்ணை உடனே அழைத்து வா.
சிறை காவலர்கள் சென்று மணிமேகலையை மன்னரிடம் அழைத்து வருகின்றனர்.
அருளுள்ளம் கொண்ட அரசே வணக்கம். பெண்ணே, நீ யார்? அல்ல உணவு அல்ல அல்ல குறையாத இப்பாத்திரத்தின் பெயர் என்ன? இப்போ உனக்கு எப்படி கிடைத்தது?
மணிமேகலை மணிபல்லவ தீவில் அமுதசுரபி பெற்ற வரலாற்றை கூறுகிறார்.
மாதவம் செய்தவளே, இந்த உலகின் பசிப்பிணி தீர்க்கும் பாங்கா உடையாரத்தை நீ பெற்றிருக்கிறாய். நான் செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா?
அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றவர்களுக்கு திரும்பி வர வழி காண வேண்டும். அவர்களுக்கு சிறை கோட்டம் அரைக்கோட்டம்.